Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது தங்கமே. உனக்கு எதை எப்போது தர வேண்டுமோ அதை அப்போது நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக வருந்தாதே, அது உன் கையில் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பேன். சில காலமாக நீ நீயாக இல்லை. மனதிகள் கவலைகள் உன்னை போட்டு பாடாய் படுத்தி கொண்டிருக்கிறது, அழுத்தி கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே, நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை முடித்து கொடுப்பேன். அதனால்தான் உன் சாயி சொல்கிறேன், உன் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டது. கண்டிப்பாக இந்த வாரத்தில் உனக்கு நடந்தேறிவிடும். உனக்கு சரியான நேரம் வரும்போது எந்த உருவத்திலாவது உனக்கு காட்சி தருவேன். உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும். நடக்கும்போது உனக்கு மகிழ்ச்சி, மகிழ்ச்சியில் மனம் துளைக்கும், துள்ளி குதிக்கும். சாயின் துணையோடு எதையும் துணிந்து தைரியமாக தொடங்கு, வெற்றி நிச்சயம். சாயி சாயி என்று உரைக்கும் பொழுது அனைத்தும் வெற்றி பெறும். இரவுக்கு பின் பகலை தருகின்ற இறைவன், குளிருக்கு பின் வெயிலை தருகின்ற இறைவன் நிச்சயம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின் இன்பத்தையும் தருவான். அது என் சாயி என்று நினைச்சிக்கோ, சொல்லிக்கோ. இனி வரும் நாட்கள் நிச்சயம் அழகாக இருக்கும். உன் பிரார்த்தனை நிறைவேறியவுடன் வரும் நாட்கள் அனைத்தும் அழகான நாட்களாக இருக்கும். இங்கு எல்லோரும் அவரவர்களுக்கான நியாயத்தையே பேசுவார்கள். உனக்கான நியாயத்தை பேச ஒருவர் கூட இல்லையே என்று எண்ணாதே. உனக்கான நியாயத்தை நான் கேட்பேன். உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை நான் கிடைக்கச் செய்வேன். நிச்சயமாக கிடைக்கச் செய்வேன். உயிருக்கு உயிரான உறவு ஒன்று உன்னுடைய உண்மையான அன்பு, உன் தியாகம், உன் மதிப்பை புரிந்து கொண்டு உன்னிடம் வந்து சேரப்போகிறது. உன் பிரார்த்தனைகள் நடந்து விட்டாலே உனக்கான நேரம் வந்தது என்றுதான் அர்த்தம். இதை என் நம்புவதற்கான பரிசு. தினமும் என்னை நீ நினைக்காத நாளும் இல்லை, என்னை காணாத இடமும் இல்லை. என் நினைவுகளோடு வாழும் உனக்கு நீ நினைப்பதை நிறைவேற்றி தருவதற்காகவே நான் இருக்கிறேன். நீ நினைத்த ஒன்று கண்டிப்பாக நடக்கும். இதை சாயி நடத்தி வைப்பேன். என்னை நம்பியவர்களை கைவிட மாட்டேன். குழந்தை வரம் வேண்டி பிரார்த்தனை செய்யும் என் பிள்ளைக்கு நானே குழந்தையாக வந்து பிறக்கப் போகிறேன் தங்கமே. நான் சொல்லும் வார்த்தை உனக்கு நம்பிக்கை தருகிறதானே?
உன் உடல் மன ரீதியான பிரச்சனைகள் அனைத்தையும் உன்னை விட்டு நீக்கி உன் வாழ்க்கையில் நான் குடிபுகப் போகிறேன். உனக்கு துணையாகவே. என் மீது நீ கொண்ட பக்திக்கு பரிசு வாழ்நாள் முழுவதும் உனக்கு தகப்பனாகவே இருந்து உனக்கு வழிதுணையாக நல்ல வழிகாட்டியாக எப்போதும் இருப்பேன். நான் இருக்கும்போது பயம் எதற்கு? நம்பிக்கையோடு உன் கடமைகளை வேலைகளை செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நீ விரும்பிய அத்தனை வளங்களும் உன்னை வந்து சேரப்போகிறது. உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் உருவாக்குவேன். நீ எதிர்பார்த்த வாசல்களை மனிதர்கள் அடைக்கும் போது நீ எதிர்பார்க்காத வாசல்களை இந்த சாயி திறந்து வைப்பார் என்று நம்பிக்கை கொள்கிறாய் தானே? நீ இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை காணப்போகிறாய். நான் உனக்கு சொர்க்கத்தையே தந்தாலும் கூட ஒரு எட்டு போய் நரகத்தையும் சுற்றி பார்த்து விட்டுத்தான் திருப்தி அடைவான் மனிதன் என்று நினைக்கிறார்கள். கடவுளுக்கு பயப்பட தேவையில்லை, கர்ம வினைகளுக்கு பயப்பட வேண்டும். ஏன்னா கடவுள் மன்னிப்பார், கர்ம வினைகள் திரும்பி வந்தே தீரும். வெள்ளை மனம் கொண்ட உன் மனதை புரிந்து கொள்ளாமல் இருந்தவர்களுக்கு நான் புரிய வைத்திருக்கிறேன். எல்லாமே உன் வாழ்க்கையில் நான் சரி செய்து விடுவேன். தைரியமாக இரு. உன்னுடைய வழிகளையும் உன்னுடைய உணர்வுகளையும் சில சில உறவுகள் புரிந்து கொள்ளாமல் அங்கும் இங்குமாக தெரிந்து சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அதை நினைத்து கண்ணீர் வடிக்காதே. எவருக்கு எப்படி புரிய வைக்க வேண்டுமோ அதன்படி நான் புரிய வைக்கிறேன். அந்த பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு தைரியமாக இரு. கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் ராஜயோகம். அதனால் தான் உன் பிரார்த்தனை நிறைவேறி உள்ளது. நம்புகிறாய் தானே? உன்னை அவமானப்படுத்தி உன்னை அன்பை தூக்கி எறிந்து விட்டார் என கலங்காதே. உன்னை அவர்கள் தூக்கி எறிந்த அடுத்த நொடியிலிருந்து நான் உனக்கு அனைத்துமாக உள்ளே நுழைந்து விட்டேன் என்பதை நம்பு. கவலையை விடு. உன் முகத்திற்கு அழகான அந்த சிரிப்பு சந்தோஷம்தான் எனக்கு பிடிக்கும். அப்படி நீ இருக்கணும். உன் எதிர்கால தேவைகள் அனைத்தும் நான் பூர்த்தி செய்து விடுவேன். கற்பனைக்கும் எட்டாத கவலை உனக்கெதற்கு? தீராத பிரச்சனைகள் ஒரு நாள் தீரத்தான் போகிறது. ஓயாத உன் மனதிற்கு கொஞ்சம் ஓய்வு கொடு. இந்த நேரத்தில் தேவை. நல்ல விஷயங்கள் வரும் வாரத்தில் நடக்கும். அதனால் தான் உன் பிரார்த்தனை நிறைவேறுகிறது என்று நம்பகத்தகுந்தமாக சொல்கிறேன். நீ எதை எதையெல்லாம் தேடி ஓடுகிறாயோ அதையெல்லாம் நான் கண்டிப்பாக தருவேன். எதற்கும் நீ மனம் தளரக்கூடாது. எப்போதும் நான் உன் பின்னால் வந்து கொண்டே இருப்பேன்.
இனிமேல் தான் உன் வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சியை நீ பார்க்கப் போகிறாய். மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. நீ வாழ்ந்த இந்த வாழ்க்கையில் பலவற்றை இழந்து விட்டாய். ஆனால் இன்று நீ இழந்ததை புதுப்பித்துக் கொடுக்கவே நான் உன் அருகில் வந்துள்ளேன். இந்த பிறவியில் நீ எதையும் இழக்க மாட்டாய். எல்லாம் சுமூகமாக முடியும். நீ அமைதியாக இருப்பதால் தான் ஒவ்வொன்றும் அமைதியாக நடந்து வருகிறது. என்மேல் நம்பிக்கை வைத்து நீ அமைதியாக இருப்பதால் அமைதியான முறையில் எல்லாவற்றையும் நான் நடத்தி வைக்கிறேன். இன்னும் சில தினங்கள் இதே போன்று பொறுமையோடும் அமைதியோடும் இரு. எல்லாம் சுமூகமாக முடியும். இந்த மாதம் உனக்கானது. நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகிறது. தித்திக்கும் கரும்பை போல உன் வாழ்க்கை இனிக்கப் போகிறது. உன் ஆசை நிறைவேறப் போகிறது. என்னை பார்த்தவுடன் உன் மனதில் சாயி என்று சந்தோஷமாக அழைத்தாய் தானே? நான் அகம் மகிழ்கிறேன் தங்கமே. இனிமேல் தான் உன் வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சியை நீ பார்க்கப் போகிறாய். மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது உன் வாழ்க்கையில். இந்த வாரத்தில் நடக்கும். மகிழ்ச்சியாக இரு. நீ கேட்பதை சந்தோஷத்தோடு நான் அள்ளி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. மனதார ஒருமுறை திரும்பவும் ஓம் சாயி என்று கூறு. உன் விருப்பத்தை கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேன். யார் இல்லை என்றாலும் உன்னோடு இருப்பேன். தாமதமாகலாம், ஆனால் தப்பாமல் நடக்கும். உன்னை உயர்ந்த இடத்தில் தூக்கி வைக்கப் போகிறேன், நிறுத்தப் போகிறேன். என்னை நீ ரொம்ப சோதிப்ப, ஆனால் கைவிட மாட்டேன்னு ஒரு நம்பிக்கை உன் மீது இருக்கிறது சாயி என்று உன் மனம் சொல்கிறது தானே? கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது. அதை அனுபவிக்க தயாராக இரு. கவலை கொள்ளக்கூடாது. உன் மனம், உன் சபதம் நிறைவேறும். உன் நீங்காத பற்று என்னை ஆட்கொண்டு விட்டது. நான் வெல்வது நிச்சயம் நிச்சயம் என்று நம்பு. நீ வேண்டிய பண வரவு பெருகும், நிச்சயமாக பெருகும். இனி வரும் நாட்கள் அழகானவையாக இருக்கப் போகிறது. உன் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.